Hi friends, வணக்கம். Welcome to our channel. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ஆரஞ்சு ஜூஸ் போட்டுட்டு அந்த சக்கையை தூக்கி போடாமல் நம்ம எப்படி அதை யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக வந்து ஜூஸ் போட்டுட்டு அந்த சக்கையை வந்து நம்ம டஸ்ட்பினில் தான் போடுவோம். ஸோ அந்த மாதிரி போடாமல் நம்ம ஹெல்த் இஷ்யூ ஒன்றுக்கு ரெமிடியாக வந்து இதை யூஸ் பண்ணலாம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பல்லில் உள்ள மஞ்சள் கரை போகிறதுக்கும், வாய் துர்நாற்றம் வந்து சரி பண்ணுறதுக்கும், ஈரலில் வந்து ரத்த கசிகிறது அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இது வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம எல்லோரும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். வாய் துர்நாற்றம் பார்த்தீங்கன்னா எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து பல்லை வந்து சுத்தமாக வச்சுக்காமல் இருக்கிறது, ஒழுங்காக வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து வாய் துர்நாற்றம் வரும். ப்ளஸ் வந்து நம்ம ஒரு நாளைக்கு 2 வேளை வந்து ப்ரஷ் பண்ணணும். அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா நமக்கு பூச்சிப்பல்லு இருந்ததுன்னா அந்த பூச்சிப்பல்லு இடுக்கில் போய் நம்ம சாப்பிட்ற சாப்பாடெலாம் தங்கிட்டு அதனால கூட நமக்கு வந்து வாய் துர்நாற்றம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, நம்ம நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா ஹெல்தி ஃபுட்டு சாப்பிட்ணும், 2 வேளை பல்லு விளக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து வந்து நம்ம ஹோம் ரெமெடிஸும் நிறைய இருக்குது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள், நெல்லிக்காய் பொடி, ஹனி, மஞ்சள் தூள், சுடு தண்ணியில் உப்பு போட்டு கொப்பளிக்கிறது, இந்த மாதிரி இருக்குது. ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். பட் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து புது மெத்தட் இது. நான் இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, ஆரஞ்சு ஜூஸ் போட்டுட்டு அந்த வடிகட்டி வச்சுருக்க சக்கை இதை வந்து நம்ம தூக்கி போடாமல் நம்ம வாயில் அப்படியே எடுத்து நம்ம வாய் ஃபுல்லுமே கொள்கிற மாதிரி அடக்கிக்கணும். அதாவது நம்மளோட பல்லு, ஈரல் எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நம்ம வாய் ஃபுல்லுமே வச்சுக்கணும். இது எவ்வளோ நேரம் வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இது வந்து 5 நிமிஷம் தான் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ஒமட்டுற மாதிரி வரும். ஸோ 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இதை வச்சுக்கலாம். இது மாதிரி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம பல்லில் உள்ள அழுக்கு, கரை அது எல்லாமே வந்து க்ளீனாக போயிடும். நம்ம ஈவன் நம்ம ப்ரஷ் பண்ணால் கூட போகாமல் நிறைய மஞ்சள் கரைலாம், ரொம்ப நாள்பட்ட கரைலாம் அப்படியே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அதே மாதிரி நம்ம ஈரலும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக தெரியும். நம்ம டெய்லியுமே வந்து இதை யூஸ் பண்ணும்போது ஈரல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ப்ரஷ் பண்ணும்போது பிளட் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து வராது, சரியாயிடும். அதே மாதிரி வாய் துர்நாற்றமும் சுத்தமாக இருக்காது. இந்த மெத்தட் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ஒரு 2-3 டேஸ் மட்டும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கே வந்து பிடிக்கும். அப்புறம் நீங்களே இந்த மெத்தடை வந்து விட மாட்டீங்க. அட்லீஸ்ட் ஒரு டேவாவது நீங்கள் உடனே ஆரஞ்சு இருந்துச்சு அப்படின்னா எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணும்போதே நமக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக ரிசல்ட் தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகளில் விற்கிற மவுத் ஃப்ரெஷ்னர்லாம் கெமிக்கல் தான், அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வந்து அந்த ஈரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் டெய்லியுமே இதுக்காகவே ஒரு ஆரஞ்சு பழம் வாங்கி வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ரெமெடி அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.